ஏங்க காலையில் என்ன அவளோட அரட்டை? இந்த கீரையை கொஞ்சம் நறுக்கலாமில்ல? இந்த வீட்டில் எல்லாத்துக்கும் நானே தான். என் கூப்பாடு எதுவும் அவர்களை சலனப்படுத்தவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவள் நேற்று கண்ட கனவின் பயங்கரத்தை சொல்லிக் கொண்டே இருந்தாள். பா, நேற்று ஒரு பயங்கர கனவுப்பா. இப்படிதான் தொடங்குவாள். எனக்கு தெரியும், என்னிடம் சொல்ல வரமாட்டாள். போடி, காலையில எத்தனை வேலை இருக்கு, கனவா கனவு, அதெல்லாம் அப்புறம் கேட்குறேன், போய் ஸ்கூல் ஒர்க் எல்லாம் முடி என்று விரட்டி விடுவேன் என்று தான் சொல்ல வேண்டும். பா, ரெண்டு கண்ணு மட்டும் வருதா? அது லோகியை துரத்திக்கிட்டே போகுது. அவ என்ன சத்தம் போட்டு கூப்பிடுறா, அச்சு ப்ளீஸ் என்னை காப்பாத்துடின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஓடுறா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலப்பா. அப்ப திடீர்னு அங்கிள் வண்டியில வந்து அவள் கைகளை வெறித்து தலையை ஆட்டி திகிலுடன் சொல்லி கொண்டிருப்பதை அவளின் அப்பா முதுகை வளைத்து அவள் முகத்தருகே கண்களில் திக் திக் காட்டி அப்புறம் என்னாச்சு சுவாரஸ்யமாக கேட்பார். கடைசியில் கனவு முடிந்து இரண்டு பேரும் சிரிப்பார்கள். அவள் கேட்பாள், ஏன்பா கனவெல்லாம் வருது என்று. நாம எதையாவது நினைச்சதோ பார்த்ததோ இல்லை கேட்டதோ மனசுக்குள்ள பதிவாகி அது கனவா வரும்டா கண்ணா என்று சொல்வார். ம் வரும். கிராஃபிக்ஸ் படமெல்லாம் பார்த்துட்டு இருந்தா இப்படிதான் வரும். ரெண்டு பேரும் எழுந்து குளிக்கிறீங்களா இல்லையா? தினமும் விரட்டுவதே வேலையாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பா, அந்த பீச்சில் நம்ம மூணு பேரும் வேகமா போய்கிட்டே இருக்கோமா, அப்ப திடீர்னு அம்மாவை காணலப்பா என்று அவள் சொன்னாள். ஐயோ, கனவுலையாவது காணாம போனாளே பிசாசு, அப்புறம் என்ன ஆச்சு என்று அவளிடம் நான் கேட்டேன். என் பேர் அடிபடவே கிச்சனிலிருந்து ஹாலுக்கு வந்து நின்றதும் அவள் கனவை பற்றி சொல்வதை நிறுத்திவிட்டாள். போமா, நீ எதுக்கு இங்க வந்த? நீதான் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் என்ன, நீ வாப்பா. அவள் அப்பாவின் காதை பிடித்து தன் முகத்தருகே கொண்டு வந்து கிசுகிசுப்பாக சொல்லி கொண்டிருந்தாள். ரெண்டு பேரும் அடுத்த வீட்டிற்கு கேட்கும் அளவு சிரித்து கொண்டிருந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு கனவாய் சொல்லி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பா, ரெண்டு அங்கிள் துப்பாக்கி வச்சுக்கிட்டு உன்னை துரத்திக்கிட்டே இருக்காங்கப்பா. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சுப்பா. சாமி கிட்ட வேண்டுறேன். அப்ப வானத்திலிருந்து பளிச்சுன்னு ஒரு மின்னல் மாதிரி வந்துச்சா என்று அவள் ஆரம்பிப்பாள். பேசாம ராமநாராயண படங்களுக்கு இவ கதை சொல்லலாம்.
நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. காலையில நான் மாத்திரம் இவ்வளவு வேலையா இருக்கிறப்ப உங்களை இந்த முறை அவள் அப்பாவின் தலையில் குட்டு விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். மும்முரமாக சமையலில் இறங்கி கொண்டிருந்தேன். இன்று ஏனோ கனவின் சத்தம் கேட்கவே இல்லை. எட்டி பார்த்தேன். அவள் அப்பா குளித்து முடித்து ரெடியாகி கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன இன்னைக்கு கதை எதுவும் ஓடலையா? இத்தனை அதிசயமா காலையில குளியல் என்று கேட்டேன். அச்சு இன்னும் எழுந்திருக்கல என்று அவரும் சொன்னார். ஏன் என்ன குட்டிமா இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாளே? ஸ்டவ்வை அணைத்து பெட்ரூமுக்குள் நுழைந்து அச்சுவை எழுப்ப கை தொட்டேன். அச்சுவின் உடல் அனல் போல கொதித்து கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். என்னங்க குட்டிமாவுக்கு காய்ச்சல் அடிக்குது என்று சொன்னேன். அடுத்த நிமிடத்தில் அவளின் அப்பாவும் பரபரப்பானார். அச்சுவை எழுப்பி மெல்ல பல் துலக்க வைத்து காஃபி போட்டு தந்து டாக்டரிடம் போய் வீடு திரும்புவதற்குள் அரை நாள் ஓடிவிட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு நாளும் அச்சுவிற்கு நல்ல காய்ச்சல். உம் கொட்டி தூங்கிக் கொண்டே இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். கீதா, ரெண்டு நாள் நீ லீவு போட்ட இல்ல, நீ வேணா இன்னைக்கு ஆஃபீஸ் போயேன், நான் ரெண்டு நாளைக்கு லீவு போடுறேன். அச்சு இந்த ஒரு வாரம் ஸ்கூலுக்கு போக வேண்டாம். அவளின் அப்பா என்னிடம் சொல்ல, ம் வேணாங்க, அங்கே போனாலும் எனக்கு இவ மேலேயே கவனம் இருக்கும், வேலையும் ஓடாது, எனக்கு என் குட்டிமா தான் முக்கியம், நானும் ஒரு வாரம் லீவு எடுத்திருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த ஒரு வாரமும் நான் சமைத்தேனா சாப்பிட்டேனா என்பதையே மறந்திருந்தேன். அச்சுவின் பக்கத்திலேயே ஒவ்வொரு நிமிடமும் ஜூஸ் கொடுப்பதும் தைலம் தேய்த்து விடுவதுமாக அவள் தூங்கும் நேரத்தில் மட்டும் அவளின் அப்பாவிற்கு ஃபோன் செய்தேன். என்னங்க குட்டிமா ரொம்பவே சோர்ந்துட்டா, விட்டு விட்டு ஜுரம் வருது, வேற டாக்டர்கிட்ட போவோமா என்று கேட்டேன். ஏ ஒன்றும் பயப்படாத, எல்லாம் ரெஸ் டெஸ்ட்டும் தான் பார்த்தாச்சு இல்லை, இது வைரல் ஃபீவர் தான். டாக்டரே என்ன சொன்னார், ஒரு வாரமாவது இருக்கும்னு தானே, இன்னும் ரெண்டு நாள்ல நார்மல் ஆயிடுவா என்று சொன்னான். ஒரு வாரமாய் குட்டிமாவின் கனவுகள் சொல்லாமல் வீடே நிசப்தமாக இருந்தது. வாழ்க்கையில் எதுவுமே தேவையில்லை போல இருந்தது. அவளின் அப்பாவிற்கும் அந்த நிசப்தம் கொடுமையாக இருந்தாலும் ஆண் என்பதில் மனதை திடமாக இருப்பது போல பொய்யாக போர்த்தி கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மா பசிக்குது அச்சு மெல்ல கேட்டதும் மணி இரவு பனிரெண்டு ஆகி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். குட்டிமா, இப்ப ராத்திரி பன்னிரெண்டு மணி, இந்த நேரத்துக்கு என்ன சாப்பிடுவ? அப்பா பிஸ்கட் தரட்டுமா என்று கேட்டார். இருங்க, இப்பதான் பசிக்குதுன்னு கேட்கிறா, எத்தனை மணி ஆனா என்ன?
நீ என்ன சாப்பிட்றியோ சொல்டா, அம்மா செஞ்சு தரேன் என்று சொன்னேன். ரொம்ப பசிக்குது, பிஸ்கெட்டெல்லாம் வேணாம், இட்லி வேணுமா என்று அவளும் சொன்னாள். அடுத்த நிமிடமே பலத்தை கூட்டி கிச்சனுக்குள் நுழைந்து இட்லி ஊற்றி தட்டில் போட்டு வந்து சின்ன சின்னதாக பிட்டு அவளுக்கு ஊட்டியதும் கொஞ்ச நேரம் கழித்து தூங்கிவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கீதா, அவளை விட இப்ப நீ படுத்திருப்ப போல இருக்கே, ஒழுங்கா சாப்பிடுடி, எவ்வளவு பேசுவ, நீ போய் இப்படி இருக்கலாமா? எவ்வளவு பேசினாலும் நான் அம்மாங்க, இந்த ஸ்தானத்துல எனக்கு அவதான் பெருசு. இந்த உலகத்துல வேற எதுவும் எனக்கு பெருசா தெரியல. நான் நேசிக்கிற இலக்கியம் கூட இப்ப போடா போன்னு இருக்கு. என் குட்டிமா பழையபடி எழுந்து வீடு பூரா ரகளை பண்ணணும். எனக்கு அவ வேணும், நீங்க வேணும். அவ அப்பாவின் தோள்களில் சாய்ந்து விம்மி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். காய்ச்சல் படுத்தியதில் ரொம்பவே சோர்வாகி இருந்தாள். கடவுளே, என் குட்டிமாவுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத, வேணும்னா அவ அம்மாவுக்கு கொடு. என் வேண்டுதலை கேட்டவள் லேசாக வாய் திறந்து, அம்மா, உனக்கு என் மேல அவ்வளவு பிரியமா என்று கேட்டாள். ஏண்டா அப்படி கேட்கிற, நீ தாண்டா என் கனவே என்று சொன்னாள். ஆனாலும் அப்பா மாதிரி என் கனவையெல்லாம் நீ கேட்கறதே இல்லை, சொல்ல வந்தா திட்டுற இல்ல என்று அவளும் சொன்னாள். அதுக்காக அம்மாவுக்கு உன் மேல பிரியம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? அம்மா வீட்டையும் பார்க்கணும், ஆஃபீஸுக்கும் போகணும் இல்லையா? அந்த டென்ஷன்ல ஏதாவது சொல்வேனே தவிர நீ தாண்டா என் உசுறு, உனக்காக தாண்டா நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கோம் என்று சொன்னாள். அம்மா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். லீவ்ல பாட்டி வீட்டுக்கு போனா கூட நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியலன்னு தான் ஓடி வந்துடுறேன். அன்பா என் கன்னத்தில் முத்தமிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சரி குட்டிமா, நான் நேற்று ஒரு சூப்பர் கனவு கண்டேன்டா. நீ, நான், அப்பா எல்லாம் ஜாலியாக டூர் போகிறோம். அங்கே ஒரு அழகான வீடு, வீட்டுக்கு பக்கத்தில் சலசலன்னு சின்னதாக ஒரு ஓடை போயிட்டு இருக்கு. பக்கத்தில் பெரிய ரோஜா தோட்டம். காணாத கனவை பொய்யாக சொல்லி கொண்டிருந்தேன். ஆர்வமாய் எழுந்து உட்கார்ந்து கேட்க ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு நாட்களில் அச்சு பழையபடி திரும்பியிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மா, நேத்து ஒரு பயங்கர கனவுமா. தலையை ஆட்டி கண்ணை உருட்டி சொல்ல வந்த அவளிடம், ம் அது சரி, உனக்கு எப்ப பார்த்தாலும் பயங்கர கனவாதான் வருமா? ஆர்வமாக கேட்டு கொண்டிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் கனவை கேட்க தினமும் ஒரு மணி நேரம் முன்பாக வேலை முடித்துவிட தீர்மானித்திருந்தேன் என்றாள்.